கலித்தொகை - நெய்தற் கலி ஒன் சுடர் கல்சேர் உலகு ஊறும் தகையது தென் கடல் அழுவத்து திரை நீக்கா எழுதூஉம் தண் கதிர் மதியத்து அணி நிலா நிரைத்தர புள்ளினம் இரை மாந்தி புகல் சேர் ஒலியான்று வள் இதழ் கூம்பிய மணி மருள் இருங் கழி பள்ளி புக்கது போலும் பரப்பு நீர் தண் சேர்ப். தாங்கரும் காமத்தைத் தணந்து நீ புறம் மாற தூங்கு நீர் இமிழ் திரை துணையாகி ஒலிக்குமே உரையொடு வைகிய போது போல் ஒய்யென. நிரை ஆனாது இழிதூஉம் நீர் நீந்து கண்ணாட்கு வாராய் நீ புறம் மாற வருந்திய மேனியாட்கு ஆர் இருள் துணையாகி அசைவளி அலைக்குமே கமழ் தண் தாது உதிர்ந்து ஊக ஊழ் உற்ற கோடல் வீ இதழ் சோரும் குலை போல இரை நீவு வளையாட்கு இன் துணை நீ நீப்ப இரவினுள் துணையாகி தன் துணை பிரிந்து அயாரம் தனி குருகு உசாவுமே ஒண் சுடர் ஞாயிற்று விளக்கத்தான் ஒளி சாம்பும் நண்பகல் மதியம் போல் நலம் சாய்ந்த அணியாட்கு என ஆங்கு. எரி திரை தந்திட இழிந்த மீன் இன் துறை மறி திரை வருந்தாமல் கொண்டாங்கு நெறி தாழ்ந்து சாயினள் வருந்தியாள் இடும்பை பாய் பரி கடுந் திண் தேர் களையினோ இடனே. சூரியன் மலைக்குப் பின்னால் மறைந்து உலகம் இருளில் மூழ்குகிறது. தெளிந்த கடலின் பரப்பில் அலைகள் ஓயாமல் எழ குளிர்ந்த நிலவு எழுந்து அதன் அழகான ஒளியை எங்கும் பரப்புகிறது. பறவைகள் உணவு உண்டு தங்கள் கூடுகளுக்குத் திரும்பி அவற்றின் ஒலி அடங்குகிறது. அகன்ற இதழ்கள் கூம்பிய நீலமணி போன்ற இருண்ட கழிக்கரை உறங்கியது போல காட்சியளிக்கிறது. அகன்ற நீர் பரப்பை கொண்ட குளிர்ந்த கடற்கரை தலைவனே! நீ தாங்க முடியாத காதலை துறந்து அவளை புறக்கணித்துச் சென்றதால் ஆழமான கடலின் ஒலிக்கும் அலைகள் அவளுக்குத் துணையாகி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. வாடிய மலரைப் போல அவளின் கண்களில் இருந்து நீர் நிற்காமல் தாரை தாரையாக வழிகிறது. கண்களே நீரில் நீந்துவது போல் உள்ளன. நீ வராததால், நீ அவளை புறக்கணித்ததால் உடல் மெலிந்த அந்தப் பெண்ணுக்கு அடர்ந்த இருள் துணையாகி வீசும் காற்று அவளை வாட்டி வதைக்கிறது. மணம் மிக்க மகரந்தம் உதிர்ந்து முதிர்ந்த காந்தள் மலர்க் கொத்து இதழ்கள் உதிர்வது போல மெலிந்த அவளின் கைகளில் இருந்து வளையல்கள் கழன்று விழுகின்றன. நீயாகிய இனிய துணை பிரிந்து சென்றதால் இரவில் தன் துணையைப் பிரிந்து வருந்தும் ஒற்றை கொக்கு அவளுக்குத் துணையாகி அவளின் துயரத்தை விசாரிப்பது போல் குரல் எழுப்புகிறது. ஒளி பொருந்திய சூரியனின் வெளிச்சத்தால் பகலில் சந்திரன் ஒளி மங்குவது போல அழகிய அந்தப் பெண்ணின் நலன் குறைந்து வாடிவிட்டது.
அலைகள் வீசி கரைக்கு கொண்டு வந்த மீன்களை திரும்பிச் செல்லும் அலைகள் வருத்தம் இல்லாமல் அடித்துச் செல்வது போல தளர்ச்சியடைந்து வருந்தும் அந்த பெண்ணின் துயரத்தை பாயும் குதிரைகள் பூட்டிய வேகமான உன்னுடைய வலிமையான தேரைக் கொண்டு வந்து இந்த இடத்திலேயே போக்க முடியுமோ? சுருக்கம்: தலைவன் பிரிந்து சென்றதால் நிலவு வெளிச்சம் பரவும் கடலோரத்தில் தலைவி தாங்க முடியாத துயரில் வாடுகிறாள். அவள் கண்கள் கண்ணீரில் நீந்த, உடல் மெலிந்து, கைகளிலிருந்து வளையல்கள் கழன்று விழுகின்றன. இருளும் காற்றின் குளுமையும் அவளை மேலும் வாட்ட, இரவு நேர ஒற்றை கொக்கின் குரல் அவளது வருத்தத்தை பகிர்ந்து கொள்வது போல் உள்ளது. சூரிய ஒளியால் சந்திரன் மங்குவது போல் அவளின் அழகும் நலனும் குன்றிவிட்டன. எனவே தலைவன் தனது தேரில் விரைந்து வந்து அவளின் தீராத துயரத்தைப் போக்க வேண்டும் என்பதே இங்குள்ள ஏக்கம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.